Very very happy that already தியேட்டர்ஸில் வந்து இன்னைக்கு எல்லா ஷோஸ், நேற்று ஈவினிங் ஷோ, நைட் ஷோ, இன்னைக்கு எல்லா shows housefull. Very very happy that இந்த படத்தை அவ்வளோ அழகாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க, ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ ப்ரெஷ் ஷோ நடந்துட்டு இருக்கு. ப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு எல்லாருமே வந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா கை கொடுத்துட்டு போகிறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ரெஸ்ஸை நாங்கள் இம்ப்ரெஸ் பண்ணாவே போதும் அப்படின்னு நினைச்சோம், அது பண்ணிட்டோம். Very very happy.
As a டாக்டராக இருந்துட்டு உங்களுடைய பேஷன் இந்த ஃபீல்டில் வந்து
5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. 6ஆம் தேதி நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்.
ஓ, fine.
So definitely doctor, I am doctor Dheeraj தான், அதில் டவுட்டே கிடையாது. Acting is my passion and my second profession வச்சுக்கலாம். அது நான் நீங்கள் நல்லா ஆதரவு தெரிஞ்சீங்கன்னா அது கண்டினியூ, இல்லைன்னா போய் ஆப்ரேஷன் பண்ணணும்.
இல்ல, படம் ரொம்பவே அழகா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. ஸோ நல்ல படம் கொடுத்துருக்கீங்க, நல்லா ஆக்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ உங்க டாக்டராகவும் உங்க கடமை நல்லா செய்றீங்க, ஒரு ஆக்டராகவும் நல்லா ஆக்ட் பண்ணிருக்கீங்க. எங்களோட வாழ்த்துக்கள் சார்.
ஆமா, ஸோ டாக்டரா சொல்றது ஒன்று என்னன்னா, laughter is the best medicine. So லாஃப்டரும் செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க நிறைய ஹார்ட்ஸை இன்னும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, you can make lot of hearts happy and still continue. Laughter is best medicine. So balancing both.
Very happy to have you, sir.
Thank you sir, thank you ma'am. Thank you, Thank you so much for your support.
All the best.
Please continue support. இதை வந்து மஞ்சுமல் பாய்ஸ் நீங்க எப்படி சேர்த்தீங்கோ இந்த படத்தையும் சேர்க்கலாம். ஏன்னா இது நம்ம ப்ராடக்ட், நம்ம ஊர்ல உருவாக்குன ப்ராடக்ட்.
கண்டிப்பா சார்.
ஸோ அதனால கண்டிப்பா இது ஜெயிக்கும். ஜெயிக்கிறதுக்கு எல்லா ஹார்ட் ஒர்க் நாங்க போடுறோம். போய் சேர்த்துருங்க.
கண்டிப்பா sir.
Thank you.
Thank you sir.
வணக்கம். நான் மீடியா நேயர்கள் அனைவருக்கும். பார்த்தீங்கன்னா டபுள் டக்கர் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சம்மரில் வந்து குழந்தைகளுக்கு உண்டான படம். சிஜி ஒர்க் அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைகள் வந்து நல்லா ரசித்து பார்க்கலாம். குழந்தைகளோட சேர்ந்து ஃபேமிலியும் ரசித்து பார்க்குற மாதிரியான கதையம்சம் தான் இது. இதில் நானும் காளியும் வந்து ஒரு ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் அண்ட் ரைட்டு அதே மாதிரி தான் இருக்கும். லெஃப்ட் பக்கம் போனால் லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டு பக்கம் போனாலும் நகைச்சுவை அந்த அளவு இருக்கும். நீங்கள் வந்து படம் வந்து தேட்டரில் வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி. நான் மீடியா வந்து டபுள் டக்கர் இது ப்ரெஸ் ஷோவில் இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
அதோட சிஜி ஒர்க்கர் அண்ணன் தான்.
நான் படத்தோட டைரக்டர் மீனா மகதி.
இயக்குனர்.
இவங்க அந்த படம் உங்களுக்கு இவ்வளோ சிஜியா நல்லா இருக்கிறதுக்கு காரணம் சிம்பியோசிஸ் டீம். இவங்க அன்வர்,
அன்வர், ரமேஷ் அண்ட்
மெயின் அந்த அனிமேஷன்லாம் பண்ண டீமோட ஹெட்டு ஒரு ரமேஷ்.
படம் வந்து நான் நடிச்சேன்றதுக்காக சொல்ல, சிஜி ஒர்க் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. இது முக்கியமாக என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி அவ்வளோ இதாக இருக்கு. ஒரு ட்ரெயின் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதில் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கேம்ஸ் அதையும் உள்ள பூத்தி அந்த மாதிரி ஒரு செட் பண்ணி எடுக்கிறதுன்றது, அதுவும் சுவாரஸ்யமாக எடுக்கின்றது, சிஜியில் பண்ணுறது அப்படின்றது பெரிய விஷயம். உண்மையிலே நான் பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப நமக்கே பிடிக்குது அப்படின்னா இன்னும் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. உண்மையிலே ரொம்ப ஹார்ட் ஒர்க் சார்.
பேசுங்க.
எந்த மாதிரி ஒர்க்கு அதெல்லாம் சொல்லுங்க.
பேசிக்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஆக்சுவலி ஹாய் எவ்ரி ஒன். ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து மீரா வந்து எங்ககிட்ட கான்செப்ட் சொல்லும்போது, இது வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கேட்டதில்லை. இட்ஸ் நியூவாக இருந்தது எங்களுக்கு. நாங்கள் வேறு ஜானரில் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம், 2D and 3D animation. இப்போது லைவ் ஆக்ஷனில் ஒரு 3D animation orient இதை வந்து லைவ்ல மூவிக்கு எடுத்துகிட்டு வர்றது எங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. அண்ட் மோர் ஓவர் அவரோட கான்செப்டும் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து நல்லா இருக்கும்ட்டு அப்பயே நாங்கள் ஃபீல் பண்ணோம். அது எண்ட் ஆஃப் the டே இப்போ வந்து எல்லாருக்குமே அது பிடிச்சிருக்கும் போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ ஆ
ஆக்சுவலாக அதான் இந்த கான்செப்ட் நான் யோசிச்சப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அனிமேஷன் பண்ணுறவங்க யார் இருப்பாங்க, கரெக்டாக பண்ணுவாங்களான்னு ஒரு சந்தேகம் இருந்தது. பட் சிம்பியோசிஸ் டீமை மீட் பண்ணப்போ அவங்க சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் சில விஷயங்கள் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. இவங்க தான் கரெக்டான ஆளுன்னு கொடுத்தோம். பட் அது 100% ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ரொம்ப thanks.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக்சுவலாக அந்த ரஜினி மாதிரி கமல் மாதிரிலாம் பேச வைக்கல வந்து அனிமேஷனை பேச வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை அனிமேட் பண்ணவர் அவரு. கண்டிப்பாக நீங்கள் தான் பேசணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதில் பேச அதில் பேச.
அதிலே பேசு, அதிலே பேசு.
என்ன பேசுறது எனக்கு தெரியும்.
சொல்லுங்க.
கேமரா பின்னாடியே ஒர்க் பண்ணிட்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, நானும் உங்களை பேசுங்க. எப்படி இருந்தது?
ஆக்சுவலி
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஆக்சுவலி இது வந்து மாடல் வந்து ஃபர்ஸ்ட் அவர் டேரக்டர் எடுத்துட்டு வரும்போது ஒரு கான்செப்டோட மாடல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதை வந்து ஒர்க் பண்ணும்போது we have improvised lot. அதை இம்ப்ரவைஸ் பண்ண பண்ண அவருக்கும் கொஞ்சம் என்தூ ஆகி இன்னும் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு எண்ட் ஆஃப் the டே தான் அந்த ரைட் அண்ட் லெஃப்ட் கேரக்டர் வந்தது. அண்ட் ஆல் the characters வந்து பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேருந்து மாடலிங்லேருந்து டில் டெக்ஸ்சரிங், ரிக்கிங் எல்லாமே பண்ணி அனிமேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் we work. என்ன சொல்கிறேன்னா அவரோட க்ரியேட்டிவிட்டி நிறைய இருந்தது. நாங்களும் அவர் இன்வால்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் we put அவங்க அவருக்கு பெஸ்ட் கொடுக்கணுன்றதுக்காக we have work.
இது இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னா அதுக்கு நாங்க இங்க இருக்க மட்டும் காரணம் இல்லை, எங்க பின்னாடி நிறைய பெரிய டீம் இருக்கு. ஆக்சுவலா எங்க அனிமேட்டர்ஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க. டே நைட் இல்லாம தெரியும் மீராக்கு திடீர்னு எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு, ஜி இது பண்றீங்க ஜி, ஓகே பாக்குறேன். ஸோ இது பின்னாடி பெரிய டீம் இருக்கு, அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு தான் இந்த டைம்ல நான் thanks சொல்றேன்.
ஆல்மோஸ்ட் ஆக்சுவலாக லைவ் ஆக்ஷன் சிஜிஐயும் கம்ப்ளீட் சிஜிஐயுமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. நாங்கள் இந்த கான்செப்ட் பார்க்கும்போது இந்த படத்து கூட அதை பிளெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் ரொம்ப ஒர்க் பண்ணிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 600 பீப்புள்ஸ் கிட்ட இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ டே அண்ட் நைட் நிறைய சேஞ்ச் கிரேடில் நாங்கள் நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணோம் படத்து கூட அது பிளெண்ட் ஆகிறதுக்காக. ஏன்னா நார்மல் விஎஃப்எக்ஸ் வந்து ஈஸியாக பிளெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க ரன்னிங் த்ரூவில். பட் இது வந்து லைவ் ஆக்ஷன் ப்ளஸ் சிஜிஐங்கிறது இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து இதை வந்து நம்ம பார்க்கறது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்னும் நிறைய படத்தில் அது வரணும்னு நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ டேரக்டர்லேருந்து டீம், எங்கள் டீமில் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே thanks. Okay.
And இந்த கான்செப்டை வந்து என்கரேஜ் பண்ண ப்ரொடியூசர் சந்துருவுக்கும் தீரேஜ், மிஸ்டர் தீரேஜ் டாக்டர் அவருக்கும் தான் thanks சொல்லணும். ஏன்னா because இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வரும்போது அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுன்னா அவருக்கு தான் மெயின் thanks சொல்லணும், டாக்டர் தீரேஜ்க்கும் கோ ப்ரொடியூசர் மிஸ்டர் சந்துருக்கும். ஏன்னா because எல்லாருமே இதை சொல்லணும்னு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கான்செப்ட் வரணும்ன்ட்டு சொல்லி அவங்க they have put more financially and எல்லா விதத்துலேயும் அவங்க சப்போர்ட் பண்ணதுக்கு we have to thank them. Okay, இந்த சமயத்தில் நானும் thank பண்ணும். And I like to thank my management and my co staffs, work பண்ண எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் நான் இதில் வந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன்.